இந்த இடத்துல தான் நல்ல பாம்பு இருந்துச்சு. ஏசு மிஷின் கிட்ட நான் போகிறத பார்த்துட்டு உடனே வந்து கதவை சாத்திட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அவன் பாம்பு நேராக அந்த பக்கம் போகிறத நான் நேராக பார்த்துட்டேன். நான் பாம்பு அப்புறம் ஸ்னேக் பாபு சாருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்தார். வந்த உடனே போய் அந்த இடத்தெல்லாம் காமிச்சோம். கா அந்த இடத்த பார்க்கும்போதெல்லாம் பாம்பு இந்த இடத்துக்குள்ளே இல்லை, எங்கேயோ வெளியில் போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த செவுரு கிவுரெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு கடைசியில் கிளம்புற நேரத்தில் அவருக்கு அந்த இங்கே ஒரு செவுத்துல ஒரு பெரிய ஓட்டை இருந்திருக்கு. அதை பார்த்தாரு. பார்த்துட்டு எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இந்த பக்கம் போகிறதுக்கு பாதை இருக்கா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், கொஞ்சம் ரிஸ்கான பாதை தான், கொஞ்சம் மேலே ஏறி தான் குறங்கி உள்ளே போகணும்னு சொல்லி சொன்னேன். இல்லை எனக்கு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடி அந்த ரிஸ்க் எடுத்து அந்த இடத்துல ஓட்டையில் போய் அங்கேருந்து குச்சி வச்சு குத்தும்போது பாம்பு இந்த பக்கம் வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகி அதே ஓட்டை வழியாக போயிடுச்சு. அப்புறம் அவரும் திருப்பி ட்ரை பண்ணி பார்த்தாரு, கிடைக்கல. சரி, இதுக்கு அந்த பக்கம் செவுத்துக்கு அந்த பக்கம் ஓப்பனாக இருக்கான்னு என்னை கேட்டார். இருக்கு சார் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரமாக போராடினாரு. கண்டுபிடிச்சி பாம்பை பார்த்துட்டாரு. பிடிக்க முடியாத சூழ்நிலையில் அவர் இருந்தார். சரி, நான் அந்த பக்கத்தில் போய் பார்த்தோம்னா அந்த சைடில் ஸ்லாபை ஒட்டி நல்லா ஒட்டி இருந்தது. பார்த்துட்டாரு. கஷ்டப்பட்டு பிடிச்சி அதை ரெஸ்கியூ பண்ணி எடுத்துட்டாரு. அவருக்கு ரொம்ப thanks. Okay okay. ஆ,
இந்த ரூமா?
இந்த ரூமில் சார் வாங்க காமி. அதாவது உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன்.
ஆ ஓகே.
ஆக்சுவலி இங்கே பாருங்க,
ம்.
இந்த கதவை திறந்து வச்சிருந்தேன்.
ஓகே.
இந்த பாருங்க, இங்கே திறந்து வச்சிருந்தேன்.
ஆ.
இங்கே வந்துருச்சு பாம்பு.
ஆ.
ஏதோ இந்த கம்பை தள்ளி விட்டுருச்சு.
சரி சரி.
என்னடா இங்கே சத்தம் கேட்குதுன்ட்டு இங்கே செருப்பு டீ குடிக்க போனவன் இதை பார்த்தோம்.
ஆ. சரி சரி. ஆ.
கேஷுவலாக போய் அப்படியே போய் அந்த கம்பு இருக்கு பாருங்க, அந்த கூடை கட்ட நடுவாவில் போய் அந்த பக்கம் போனதை நான் பார்க்கல.
ஆ. ஆ. ஆமாம். ஆ ஆ. பார்க்கல.
பார்க்கலன்னா அந்த பக்கம் கதவை திறந்துருக்கு, பயம் வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே போயிருப்போன்னு.
சரி சரி சரி. இப்போ பாதை பாதை இதானா?
கடைசியில் இப்போ இல்லை பாருங்க, நம்ம வீட்டு வெளியே போயிடலாம் வாங்க.
இல்லை இல்லை இருங்க, இப்படியே பாட்டு வரேன். ஒரு வேளை இங்கே இருந்துச்சுன்னா.
நான் பார்த்துக்கிறேன். அப்படியே வரீங்களா?
ஆ அப்படியே வரேன் வாங்க.
நான் அந்த பக்கம் வந்துடுறேன். ஆ
ஆ ஓகே.
நான் வந்துட்டேன் சார்.
வாங்க வாங்க.
வந்த உடனே இது வழியா ஏறி இந்த இடத்துல ஈரம்.
ஆ. ஓ, இதில் ஈரம் இருக்குது. ஆ.
ஆமாம், உடனே பார்த்துட்டேன்.
ஓ சூப்பர்.
டார்ச் லைட் வேணுமா?
ஓ இப்போ இதுக்குள்ளே போயிருச்சோ?
இதுக்குள்ளே போயிடுச்சு.
ம்.
அங்கிட்டும் ஓப்பன் வந்து பாருங்க.
ஓப்பன். ஓகே. இல்லை இதில் தடம் இருக்குன்னு சொன்னீங்களே, கண்டிப்பாக அப்போ இதுக்குள்ளே போயிருக்கும்.
ஆ,
இதில் தடம் இருந்துச்சுல, அதான் இந்த சாக்கடையில் வந் அதான் சாக்கடையில் இது வழியாக தான் வந்திருக்கோம்.
இந்த இடத்துல ஈரம் இருந்துச்சு உடனே. ஏன்னா அந்த இடத்துல நான் போகிறதுக்கு வழி இல்லை, தண்ணி ஆ வந்து இப்படியே ஏறி.
அப்போ வந்தால் அப்படியே இதில் ஏறிடுச்சு.
ஆமாம்,
சரி, டார்ச் லைட் மட்டும் கொடுங்க, செக் பண்ணுவோம்.
இந்த வரேன்.
இப்படி வந்து இந்த கூடையை தள்ளிச்சு சார், இப்படி வந்து போயிடுச்சு.
ஆ Okay okay.
என்னப்பா போனே எடுக்கல. இப்ப நான் எவ்வளவு கோவப்படுறது உன் மேல. சரி சரி விடு, சரி விடு, இப்ப ஒன்றும் பேசாத. ஒரு ஸ்னேக் பாபா சார் வந்திருக்கிறார், ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். சுந்தரம் வீட்டுக்குள்ள போனதை பார்த்துட்டேன். அவர் இப்ப வந்திருக்கிறாரு. வந்ததுக்கப்புறம் நான் பேசுறேன். நான் சந்திர வர சொல்லியிருக்கேன். சந்தர் முதல்ல எடுக்கல. இவாளையும் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வர சொன்னேன். லதாவையும் யாராவது ஒருத்தர் வருவாங்க இப்போ.
இந்த தகரத்தை வச்சுட்டு அந்த ஓடை சாத்திக்கலாட்டி என்ன அங்கே தான் படுப்போம்.
ம்
அது என்னன்னு எப்போ பார்த்தாங்கன்னு தெரியல. மறுநாள் கிளம்புற க்ளீன் பண்ண வந்திருக்காங்க.
ம்
அதில் பார்த்தா உள்ளே எங்கள் சர்வீஸுக்கு வந்திருக்கோம், பார்த்தா உள்ளே படுத்து கிடந்துச்சு ஏசி சர்வீஸுக்கு.
ஆ ஆ
அப்புறம் தான் கூப்பிட்டு எங்களை உள்ளே படுக்காதீங்கன்ட்டாங்க. இந்த பக்கம் கிரா இது கார்டன் போட்டிருக்காங்க.
சரி சரி சரி, அதுலேருந்து வந்துருச்சு.
ம் வந்து இதில் வந்து உட்காந்துருச்சு.
ஸோ பாருங்கள், சரியான பாம்பு படுத்து கிடக்கு உள்ள, நல்ல பாம்பு. பா பாருங்கள், இந்த செவரி ஏறி தவி தான் அங்கே இந்த கல் கட்டடத்துக்குள்ளே இருக்கிற பாம்பை வந்து இப்போ ரெஸ்கியூ பண்ணணும்.
ஆ பார்த்துட்டேன்.
ஆ அந்த மனம் அங்கே சும்மா அந்த பக்கம் இன்னும் போங்க, தள்ளி இன்னும் தள்ளி போங்க, தள்ளி போய்க்கோங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த கேப் இருக்கவங்க முனையை லைட்டாக தூக்கணும், விக்குன்னு இழுத்துடக்கூடாது. மெல்ல மெல்ல இருங்க இருங்க. ஆ அப்படியே அப்படியே மெல்ல மெல்ல இழுங்க. ஃபுல்லாக வெளியே தான் இருக்காப்புல. அப்படியே ஆ கொஞ்சம் மெல்ல மெல்லமாக அப்படியே இழுங்க. ஆ மெல்ல மெல்ல. ஆ வந்துடு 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 சார் இருங்க.
ஆ
அப்படியே அப்படியே கல்லை வச்சுருங்க, நீங்கள் வச்சுருங்க. நான் மேக்ஸ் இல்லை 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 கல்லை நீங்கள் பிடிச்சே வச்சுருங்க.
அங்கேயே சாய்ச்சிடுவா,
லைட் வெளிச்சம் மட்டும் ஆ பிடிச்சி வச்சுக்கோங்க.
உள்ள போகுது.
கல் இல்லை நான் பார்த்து கல் உங்கள் சப்போர்ட்டு, கல் உங்கள் சப்போர்ட்டு.
ஆ நான் பிடிச்சிட்டு இருக்கேன். ஆ சந்தர் பிடிச்சாச்சு, சீக்கிரம்
ஆ இல்லை இல்லை ஆ அவரும் ஹெல்ப்பு கூப்பிடுங்க. அந்த லைட் அடிக்க சொல்லுங்கள்.
ஓடியா ஓடி.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க அப்பா. ஸோ பாருங்கள் பிரதர்ஸ், இந்த சேவரு.
எவ்வளோ பெருசு பாரு, நல்லது.
ஆ தள்ளுங்க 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 அண்ணே, தள்ளுனே தள்ளுனே.
இது கல் என்ன பண்றது?
இல்லை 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 நீங்கள் பிடிச்சிக்கிட்டே இருங்க, நான் சொல்கிற வரைக்கும் கல்ல விடானே.
ஆ
ஆ நீங்கள் பாட்டுக்கு இருங்க, நான் சொல்கிற வரைக்கும். ஆ இப்போ விட்டுக்கோங்க, தள்ளுங்க தள்ளுனே. ஆ போடலாண்ணே. ஆறு அடி இருக்குண்ணே.
அது ஆமா
இல்லை அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. இடம் சரியில்லாத இடம். ஆறு அடிக்கு மேலே இருக்குங்க அப்பா.
எப்போ பாப்பா தள்ளுங்க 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 தள்ளுங்க. சரியா ஏரியா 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 அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, தயவுசெய்து அமைதியாக இருங்க. எதுவுமே பேசாதீங்க கொஞ்சம் நேரம்.
தண்ணி பக்கெட்
இல்லை இல்லை நீ ஐயோ சார் கொஞ்ச நேரம் இருங்கண்ணா, அமைதியாக இருங்க,
பக்கெட் தண்ணி பக்கெட் தண்ணி
கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க சார். சார் பேச்சு கொடுக்காங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய பாம்புங்க பா. ஸோ பழங்காலம் அகரகரத்தில். ஸோ இந்த பாம்பை வந்து அக்கா கொஞ்சம் பேச்சை குறைங்கக்கா. எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்கள் அப்பா. வீட்டுக்குள்ளே வந்து கம்பு கம்பெல்லாம் அடுக்கி வச்சு அதை தட்டி விட்டுட்டு தான் போயிருக்கு. ஸோ இவரும் வந்து பின்னாடி ஒரு குடோன் வச்சுருக்காரு, அதுக்குள்ளே போயிடுச்சுன்னு சொன்னார். ஸோ அந்த குடோனில் செக் பண்ணிவிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா பால் அடைஞ்ச இது, அதில் செவத்துக்குள்ளே சந்தேகப்பட்டு பார்க்குறோம். அந்த செவத்து ஓட்டக்குள்ளே பாம்பு. ஸோ அங்கேருந்து வெளியே வர வச்சு, ஏன் அமைதியாக இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. பா எவ்வளோ பெருசு. இல்லை இல்லை
தண்ணி மக்கு.
தண்ணி இல்லை இல்லை தண்ணியெல்லாம் வேண்டாம். சாக்கு மட்டும் நல்லா அரிசி சாக்கு, பெரிய சாக்கு, ஒரு கயர்.
பெரிய சாக்கு அங்கே உள்ள இருக்கு, எடுத்துட்டு
ஆ ஆ ஆ
நீ எடுத்துட்டு இருக்கேன்ப்பா, இது எடுத்துட்டு இருக்கேன். இங்க பாரு, அந்த ரூம்ல மேலாப்புல வச்சிருக்க ஓட்டை இல்லாத சாக்கு டேபிள் மேல, டைனிங் டேபிள் மேல
Very big Indian spectacle cobra. பா ரொம்ப நாள் ஆச்சு இவ்வளோ பெரிய கோப்ரா பார்த்து. ஸோ சரியான இடம் தான். அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாக புதர், காலி அடைஞ்ச பங்களா. ஆ அந்த சாக்கு அங்கே நான் போடுறேன். இல்லை இல்லை பிரதர், அந்த அங்கனக்குள்ளே அயன் வண்டிக்கிட்ட போடுங்க, நான் எடுத்துக்க.
ஓட்டை
சரி வாங்க வாங்க, இப்படி கூட வாங்க, இப்படி கூட வாங்க.
ஓட்டை இருக்கான்னு பார்த்துக்கோ.
ஓட்டை இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கார்னர் ஆ ரைட்டு. என் சும்மா எங்கிட்ட வாங்க, என் முதுகுக்கு பின்னாடி போடுங்க, என் முதுகுக்கு பின்னாடி போடுங்க. கயர் இருந்தாலும் பிரதர், கயர் இருந்தாலும் அந்த சாக்கு கிட்ட போட்டுருங்க பிரதர். கயர் கயறு கயர் இல்லையா?
சாக்கு கயர்.
போடா போடா உள்ளே போடா. உன் வீடு தான், உன் வீடு தான், உள்ளே போ. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ஆ போடா உள்ளே போடா.
பா பாருங்கள், பழங்காலம் அகராத்துலேருந்து ஸோ இந்த சார் கால் பண்ணியிருந்தார். ஸோ ஒரு பெரிய பாம்பு இருக்கதா சொன்னாங்க. ஸோ வந்து அதை பத்திரமா பிடிச்சிருக்கோம்.
கண்டுபிடிச்சது நமக்கு.